Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. இன்றைக்கி வந்து நம்மளுடைய பாரம்பரிய நடனம் பரதநாட்டியம் இந்தியாவுக்கே இது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்கக்கூடிய நடனமாகும். எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு நடனம். அதனுடைய ஆடைகளை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நடனத்துறையில் மூன்று டாக்டரேட் வாங்கி, ரெண்டா இரண்டு டாக்டரேட் வாங்கி மிக பிரபலமாக கலையாலயம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஸ்டெல்லா அவர்களை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம்.
ரெண்டு டாக்டரேட் தான்.
வணக்கம்மா.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள், நீங்கள் எப்படி இந்த துறையில் வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இது வந்து டான்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கேன். ஸோ இப்போ நான் டான்ஸ் படிக்கிறது வந்து டுவெல்த்து முடித்த அப்புறம் as usual B A B F A dance, M F A dance பண்ணேன் கலைக்காவிரி காலேஜில் ட்ரிச்சியில். அதுக்கப்புறம் அதிலே எம்ஃபில் பண்ணேன், அதிலே வந்து முனைவர் பட்டம் பண்ணேன். ஸோ எந்த காலேஜில் படிக்க போனோன்னா அந்த காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு டீச்சராக உள்ளே என்ட்ரானேன், அதுக்கப்புறம் லெக்சரரானேன், அடுத்தது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரானேன், அப்புறம் அதே காலேஜில் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸரானேன். இப்போ அதே அமைப்பில் வந்து நான் வந்து ஆய்வு நெறியாளராக இருக்கேன், ஹெட்டாக இருந்தேன். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷம். நான் படித்த காலேஜ்லேயே என்னை வந்து அங்கே ஒர்க் பண்ண அங்கீகாரம் கொடுத்தது தான் ரொம்ப சந்தோஷம்.
அங்கே
ஸோ சின்ன குழந்தைலேருந்தே நான் டான்ஸ் படிச்சுட்டு தான் இருந்தேன், மூணு வயசுலேருந்தே. ஸோ அப்போ தெரியாது நான் இதை வந்து ப்ரொஃபஷனாக எடுக்க போகிறேன்னு. டுவெல்த்து முடிச்சுட்டு டாக்டருக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் பிடிஎஸ் கிடச்சும் இன்ஜினியரிங்கில் பெக்கில் கிடச்சும் எனக்கு வந்து திடீர்னு வந்து சரி நம்ம ஏன் டான்ஸில் டிகிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு தான் இந்த சேஞ்ச் வந்தது.
உங்களுடைய அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மூணு வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, மூணு வயசுக்கெலாம் போகும்போது நமக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ அம்மா அழைச்சிட்டு போவாங்க, நம்ம போவோம்.
ம்
இந்த டுவெல்த்து முடித்த பிறகு நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் எனக்கு கிடைக்கும் போதும் நான் இந்த துறையை தேர்ந்தெடுக்கணும், எதனால் அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு உங்களுக்கு வந்து இதில் வந்தது?
மூணு வயசில் சேரும் போது ஜஸ்ட் அம்மாவோட ஆசைக்காக சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்ரி கிளாஸ் வாரத்தில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகும்போது ஒரு புது புது பட்டுப்பாவாடை சட்டை போட்டு விடுவாங்க. ஸோ அந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காகவும் அங்கே போனோடனே அங்கே ஒரு பேக்கரி இருக்கும், அங்கே ஒரு கேக் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இதுக்காகவே தான் நான் படித்தேன் டான்ஸு. எங்கள் அண்ணனும் என் கூட படித்தாங்க. எங்கள் அண்ணன் ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ யாரோ எங்கள் அண்ணனை கிண்டல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி என்னதான் நீ வந்து பையன் டான்ஸ் படிக்கிறேன்னா. அதுலேருந்து அவர் வர்றதே இல்லை. அப்போ நான் மட்டும் போவேன் அந்த பாவாடை சட்டைக்கும் அந்த இதுக்காகவும் கேக்காகவும்.
கேக்காகும்.
அப்போது எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் பெருசாக இல்லை. ஆனால் அதுவே என்னோட எனக்குள்ளே ஃபுல்லாக எல்லா வாரமும் விடாமல் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை கொண்டு போய் விட்டது தான். அதுக்கப்புறம் நான் நடந்து கூட வந்திருக்கேன். எங்கள் கிளாஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சிட்டா கூட்டிகிட்டு போக ஆள் இல்லைன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ கிலோமீட்டர்ஸ் நடந்து கிளாஸ்க்கு வந்திருக்கேன். திருப்பி முடிச்சுட்டு அவ்வளோ தூரத்தில், இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், முத்தியால்பேட்டிலேருந்து இங்கே போத்தீஸ் வரைக்கும் வரணுன்னா வந்து சின்ன வயசுலலாம் வந்து யாரும் நடந்துலாம் வரமாட்டாங்க. அப்போல்லாம் நான் நடந்தே வருவேன் கிளாஸ்க்கு, முடிச்சுட்டு நடந்தே போவேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் படிச்சுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியாது அது என்னோட உள்ளே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் இல்லைன்னா நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த என்ட்ரன்ஸ்லாம் படிச்சிருக்கவே மாட்டேன்.
ஆழமா.
டேரெக்டாகவே நான் போய் சேர்ந்துருப்பேன். ஸோ என்ட்ரன்ஸ் ஆமாம் ஆமாம்.
இல்லை, அதுவும் ஒரு நாலேஜ் தானே நமக்கு.
பிஜியில் வந்து கோல்டு மெடலிஸ்ட் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட வாங்கினேன். அப்புறம் பிஜியில் கோல்டு மெடலிஸ்ட் வந்து பத்மஸ்ரீ பாலமுரளி சார்கிட்ட வாங்கினேன். அப்புறம் ஃபஸ்ட்டு எம்ஃபில் பேட்சில் இருந்தேன். ஃபஸ்ட்டு டாக்டரேட் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நான் தான் ஃபஸ்ட்டு டாக்டரேட்டு.
ம்.
தமிழ்நாடு லெவலில் பார்த்திங்கன்னா செகண்ட் டாக்டரேட்டு. இதெல்லாம் சாதனை பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். டாக்டரேட் முடித்தோடனே டாக்டர் ஸ்டெல்லான்னு கிடச்சோன்னே எங்கள் அம்மாவுக்கு ஓகே, எல்லோரும் we are happy, they are happy. அதான்.
Okay. ரொம்ப கேட்கும்போது வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது. எதுலேயுமே போயிட்டு ஒரு ஸ்டடியாக இல்லாமல் இருந்து இதில் போயிட்டு நம்ம வந்து, ஏன்னா கலைகளுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு கவருகின்ற ஒரு இது இருக்கும்.
ம்
ஸோ அதில் நீங்கள் வந்து மனசை விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி ஆனதுனால தான் இன்றைக்கி வந்து புதுவையில் மிக பிரபலமாக ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு மிக நிறைய பிள்ளைங்க வந்து கற்றுக்கும் போது அது இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? நீங்கள் உங்களோட இதில் என்னென்ன கற்றுக் கொடுக்குறீங்க?
ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அங்கே கலைக்காவிரியில் இருக்கும்போது நான் பரதமும் வீணை, மிருதங்கம் இதெல்லாம் தான் படிச்சிருந்தேன். குச்சிப்புடி, மோகினியாட்டம். ஸோ இங்கே வந்த பிறகு பாண்டிச்சேரியில் நான் யோசித்தேன், நம்ம ஊரில் வந்து ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணோம் பிள்ளைகளுக்கு.
ம்.
ஸோ கலையாலயம் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமின்னு ஃபஸ்ட்டு அதோட பேர் வந்து ஒளியஞ்சலி.
ம்.
அந்த அகாடமியில் வந்து நாங்கள் ஃபஸ்ட் பரதமும் வாய்ப்பாட்டும் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் ரெண்டே ரெண்டு மாணவிகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு டீச்சர். போக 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 ஸ்டூடெண்ட்ஸ் சேர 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 ரெண்டாயிரம் மாணவர்கள் ஆயிட்டாங்க. டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க.
ஓ.
அந்த டைம்லாம் வந்து நாங்கள் ஒரு பத்து கோர்ஸ் வச்சுருந்தோம். வயலின், வீணை, மிருதங்கம், புல்லாங்குழல், கிட்டார், ட்ரம்ஸு, இதில் ரெக்கார்டர், அது வெஸ்டர்ன் வயலின் எல்லாமே கொண்டு வர துவக்கிட்டேன். இப்போ பதினெட்டு கோர்ஸ் நடத்துகிறோம். சிலம்பாட்டம், அப்புறம் கிராமிய கலைகளுக்கு தனி டீச்சர். ஸோ இதை மாதிரி ஒரு ஐம்பது டீச்சர்ஸ் எங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. அந்த ஃபிஃப்டி டீச்சர்ஸை வச்சு ஒவ்வொரு கலையிலையும் அவங்க வந்து நிபு நிபுணராக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து உள்ளே வச்சுக்கிறேன் நான். Because என்னோடய ஆசை என்னென்னா, இது ஒரு குளோபல் அகாடமியாக மாற்றணும். எப்படின்னா வந்து வேர்ல்டுலேருந்து வேறு கண்ட்ரிலேருந்து ஒருத்தவங்க வந்தால் கூட கலையாலயம்க்கு வந்தாங்கன்னா இந்த கோர்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வரணும்னு சொல்லி ஸ்டாண்டர்டான டீச்சர்ஸை வச்சு இதை டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக நடத்திட்டுருக்கோம்.
Very good. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா நான் யாரை கேட்டாலும் இது பரதநாட்டியம் கற்றுக்கணும் அல்லது வேறு ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் நானே நிறைய பேருக்கு கலையாலயம் போங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன்.
ம்
ஏன்னு சொன்னால் ஒரு நிறுவனத்தில் நம்ம போய் ஒரு விஷயம் கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனமும் சிறப்பான ஒரு இதுவாக இருக்கணும். அப்போ தான் வந்து வருகின்ற மாணவர்களுக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
என்னோட என்ன சந்தோஷம்னா வந்து படிக்கிறவங்களோட பிள்ளையும் என்கிட்ட படிக்கும், அவங்களோட அம்மாவும் என்கிட்ட படிச்சுட்டு இருப்பாங்க. மூணு தலைமுறை, ஆனால் வேறு வேறு டைமிங்ஸில்.
தானே எவ்வளோ விஷயங்களை நம்ம தொலைச்சிட்டோம். ஆனாலும் இந்த கலைகள் அப்படிங்கிறது இன்னும் தொலைஞ்சு போகாமல் இருக்குது அப்படின்னா அது உங்களை மாதிரியான நல்ல ஆசிரியர்கள் மூலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இந்த கலைகளை வந்து வெறும் பிள்ளைகளை வந்து கிளாஸ்க்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய டிசிப்ளினரி திங்ஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
எப்படி வந்து இந்த கலையை வந்து அவங்க டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணணும், எது எப்படி இதை தெய்வீக தன்மையாக பார்க்கணும், அந்த விஷயத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ப்ளஸ் அவங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எப்படி இந்த கலைகள் யூஸ் ஆகுதுன்னு அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பெஷல் சில்ட்ரனுக்குலாம் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். அவங்கள வச்சு ஒரு ஒரு ஆர்கெஸ்ட்ரா ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ
ட்ரம்ஸு, கீபோர்ட் அண்ட் கிட்டார் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
இதை மட்டும் அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக புதுவையில் புதுச்சேரியில் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி இந்த குழந்தைங்கள வச்சு ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப் வந்து வெளியே கொண்டு வரணும்னு என்னோடய ஆசை. இதுதான் என்னோடய பெரிய ஆசை.
ம்
இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். Hard work will never fail. அதான்.
கண்டிப்பாக சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து இந்த பிள்ளையால் முடியாது அப்படின்னு நினைக்காம ஏதோ ஒரு இடத்துல அதுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து கற்றுக்கிட்டு முன்னேறி வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்
அதுவும் கலைகளை கற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த டிசிப்ளின் அது வந்து கலைகளில் தான் வரும் குழந்தைங்களுக்கு.
ஆமாம். ஒரு டீச்சர், ஒரு சாதாரண ஒரு டீச்சர் வந்தாலே வந்து ஏஞ்சி குட் மார்னிங் மிஸ் இல்லை ஹாய் மிஸ் அப்படி பண்ணுவாங்க.
சாதாரணமாக அவ்வளோதான்.
ஆனால் நாங்கள் கொஞ்சம் அந்த சைடு நவுந்தாலே டான்ஸ் டீச்சரோ மியூசிக் டீச்சரோ குழந்தைங்க ஏஞ்சி நின்று கையை கூவி இப்படி இதை பண்ணி ஆமாம் நமஸ்காரம் டீச்சர் சொல்லுவாங்க.
கா கும்பிடுவாங்க, காலில் விழுந்து கும்பிடுவாங்க.
அந்த ஒரு விஷயம்தான் வந்து எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம்.
ம் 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 உடனே காலில் விழுந்து கும்பிட்ற அந்த பழக்கம்லாம் வந்து டான்ஸ் டீச்சர் பாட்டு டீச்சர் இவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆமாம்,
நான் வந்துடும், பெரியவங்களை வந்து மதிக்கிற ஒரு விஷயம் கிடைச்சிரும். அது மாதிரியாக இருக்கும்போது தவறுகள் நடக்காமல் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
மைண்ட் டிஸ்ட்ராக்டே ஆகாது. ஏன்னா வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க நேரத்துலையோ இல்லை மொபைல் நோண்டிகிட்டு இருக்க நேரத்துலையோ அவங்க இந்த கிளாஸஸ்க்கு வரும்போது அவங்க மைண்ட் ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் ஆக்கி அமுச்சு விட்ருவோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருப்பி அவங்க போய் அதை வாசிக்க தான் யோசிப்பாங்க, இல்லை அதை டான்ஸ் பண்ணுறது தான் ஓடிட்டுருக்கோம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து டான்ஸும் மியூசிக்கு பவர்.
ம் ம் சமீபத்தில் உங்களோட இந்த வீராயி காவியம் பார்த்தேன் நான்.
ம்
ரொம்பவே அழகாக அதை பண்ணியிருந்தீங்க.
ம்
இது மாதிரி வேறு நிறைய ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அந்த திருக்குறளுக்கு இசையமைக்கிறது, ஸோ பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறது.
பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் காலேஜில் இருக்கும்போது குறள் ஓவியம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். அதில் அப்படியே திருவள்ளுவரே வந்து பாரத் மாதா பூமி மாதாவை அப்படியே இறக்குற மாதிரிலாம் கோரியோகிராஃப் பண்ணியிருக்கோம், பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் நான் அதில்.
ம்.
ஸோ அந்த மாதிரியும் பண்ணியிருக்கோம்.
ம்.
நந்தனார் சரித்திரம் எடுத்து அது நவீன காலத்தில் எப்படி அந்த நந்தனார் சரித்திரத்தை லிங்க் பண்ணணும். இந்த நாட்டிய நாடகங்கள் வந்து என்னோடய கோர் சப்ஜெக்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். ஸோ பரதநாட்டியம் வந்து ஒரு டீச்சர் கற்றுக் கொடுத்ததை மட்டும் நான் பண்ணாமல் நான் நாட்டிய நாடக ஸ்டைலில் இறங்கிட்டேன்.
ம்.
ஸோ அதில் பார்க்கும்போது சகுந்தலை சகுந்தலை வந்து ஒரு விமன் எம்பவர்மெண்ட் மாதிரி கொண்டு போயிட்டேன் அந்த ட்ராமாவை. காளிதாசர் எழுதின சகுந்தலை பண்ணாலும் அதில் சகுந்தலை கடைசியில் அந்த ராஜா எதிர்க்க வந்து பேசுகிற விஷயத்தை வந்து இப்போ இருக்க நவீன பெண் என்ன செய்வா அப்படின்னு சொல்லி நான் அதை இணைச்சி கொண்டு வந்து பண்ணும்போது அது வந்து பயங்கரம் ஹிட் ஆனது.
ம். ம்.
பல மேடைகளில் பண்ணியிருக்கோம். வெளிநாட்டிலையும் இதை பார்த்துட்டு எங்களை கேட்டு நாங்கள் போய் இதை வந்து கம்போடியாவில் கூட அங்கே இருக்க ஒரு ஸ்டேஜில் பண்ணோம்.
ம்.
வீராயி காப்பியம் வந்து என்கிட்ட கொடுக்கும்போது கவிஞர் தமிழொலியோட ஏதாவது ஒரு பாடல் எடுத்து பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதில் நான் படிக்க துவக்கும் போது தான் வீராயி காப்பியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அது வந்து எப்படி எடுத்துப்பாங்க, இது எவ்வளோ அழகாக செஞ்சால் மக்களுக்கு வந்து அது வந்து ஹர்ட் ஆகாது அப்படின்லாம் ரொம்ப யோசித்து பண்ண ஒரு நாடகம்.
ஆமாங்க. ம்.
அதை வந்து இங்கே ப கம்பன் கலையரங்கத்தில் நான் பண்ணும்போது லைவ்ல கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அதை பார்த்து என்னை திருத்துறைப்பூண்டியில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம், சத்தியமங்கலம், அப்புறம் வந்து இப்போ வந்து மதுரையில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் ஏன் கேட்குறாங்கன்னா அதோட கருத்து அந்த மாதிரி, அதை கொண்டு வந்த விதம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய க இப்போ ஸ்ரீ ஆரம்ப
அதில் நிறைய நேருடலான விஷயங்கள் இருக்குது அதில். அது அதை ஆமாம் கொண்டு வந்து ம்.
இருக்குது. அது அழகாக அவங்களுக்கு ஹர்ட் ஆகாமல் இந்த ஜாதி பிரச்சனைலாம் வரும்போது யாருக்கும் அது மனசு கஷ்டப்படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அந்த லிரிக்ஸ் எல்லாம் அந்த மாதிரி உட்காந்து ஒர்க் பண்ணி எனக்கு டான்ஸ் ட்ராமா கொடுத்துட்டா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எனக்கு அதை நல்லா செஞ்சு கொடுத்துருவேன்.
மனசு.
அதில் தான் வந்து இப்போது அடுத்தது வந்து ஸ்ரீ அரவிந்தோட லைஃப் ஹிஸ்ட்ரி பண்ண சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து எப்படி வந்து லைஃப் ஹிஸ்ட்ரியாக காட்டாமல் அவரோட கருத்துக்களை ஒரு ட்ராமாவாக காட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு சிற்பி வச்சு ஒரு இது பண்ணி இப்போ தான் மணிமண்டபத்தில் பண்ணோம் போன வாரம்.
ஓ. ம். ஓ.
ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு நாட்டிய நாடகம் வேணும்னா இது பண்ணலான்னு.
ம். சொன்னா கூப்பிடலாம்.
ஆமாம், இப்போ கூட பிரளயன் சார் வந்து வீராய் காப்பியம் பற்றி கேள்விப்பட்டு அதை பார்த்துட்டு என்னை வந்து இந்த ட்ராமா கமிட்டியில் மூணு மெம்பரில் இன்னொரு மெம்பரை ஆட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு நாடக குழுவில்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து டைவர்ஷன் ஆகுது.
ஓ. ம்.
பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது ட்ராமா. ஸோ ஆக்டிங் ரொம்ப பிடிக்கிறதுனால இந்த நாட்டிய நாடகம் கான்செப்ட் உண்மையாகவே நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
நடனம் ஆடும்போதே அது வந்து ஒரு ட்ராமா ஆ
அது ஒரு பங்கு, அது ஒரு பங்காக இருக்கும். பட் நிறைய பேர் நடனம் மட்டுமே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
எடுத்துப்பாங்க. ஆமாம்.
எனக்கு ஆனால் இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிக்குது, நாட்டிய நாடகம்.
ம். ம். ரொம்ப அழகாக அந்த நாடகம் இருந்தது. நானுமே பார்த்தேன். உங்களுடைய நீங்கள் உங்களுடைய மகளையும் இதே துறைக்கு கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு தெ தெரியும் போது அது இன்னும் கூடுதலாக இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த இளைய சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாருமே வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாருமே டான்ஸ் படிச்சிருப்பாங்க, மியூசிக் படிச்சிருப்பாங்க. ஸோ அது என்றைக்குமே வந்து நிறுத்தக்கூடாது. இப்போ எல்லாம் நினைப்பாங்க, நான் எப்படி டான்ஸை ப்ரொஃபஷனாக எடுத்துப்பேன், நான் ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், இல்லை நான் ஒரு டீச்சர் ஆகணும், இல்லை நான் வந்து கல்யாணம் ஆகணும், அப்படி இல்லை.
கல்யாணம் ஆனால் சரியாக போச்சு.
டான்ஸ் வந்து நீங்கள் ரூமை சாத்திட்டு நீங்கள் தனியாக ஆடினாலுமே அது டான்ஸ் தான். ஸோ என்றைக்குமே டான்ஸையும் பாட்டையும் நிறுத்தக்கூடாது. அது வந்து நம்மளோட ஹாப்பினஸ், அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ இப்போ என் பொண்ணே வந்து சின்ன பிள்ளைலேருந்து பார்த்து பார்த்து அவளே கற்றுக்கிட்டா. அவளுக்குன்னு வந்து கரெக்டாக ஒரு முறைப்படி நான் உட்காந்து கற்றுக் கொடுக்கலனாலும் அவளே கற்றுக்கிட்டா. ப்ளஸ் இப்போ நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறா, நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் ஹோல்டராக இருக்கா சிசிஆர்டியில். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் அவளுக்கு வந்து இப்போ வந்து பைலட் ஆகணும்னு ஆசை. பட் நான் தடுக்கலை, நீ பைலட் ஆனாலும் நீ டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்லணும்னோ இல்லைனோ இல்லையோ அவள் அதான் பண்ணுவாள்.
ஃப்ளை ஃப்ளைட்டில் ஆடிட போகிறா.
ஸோ அவள் வந்து அதான் நான் சொன்னேன், ஃப்ளைட்டு நிற்கும் போது கீழே இறங்கி ரீல்ஸ் பண்ணிட்டு போகிற, டான்ஸ் ஆடிட்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து என்கிட்ட இப்போது ஒரு ட்ரூப் வச்சுருக்கோம், பல கண்ட்ரீஸ் போகிறோம் பர்ஃபார்மன்ஸ்க்கு.
ம்.
அந்த ட்ரூப்பில் பார்த்திங்கன்னா எல்லாம் பெரிய பிள்ளைங்க. அதில் ஒரு ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா அட்வொகேட், அவங்க வந்து அங்கே வேலைக்கு போனாலும் அவங்க வந்து ரெசார்ட்டும் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ அங்கே போனாலும் she comes for dance programs. அது மாதிரி இன்னொருத்தவங்க எம்பிபிஎஸ், அவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒருத்தவங்க ஆடிட்டரு. ஸோ எல்லாருமே வந்து சின்ன குழந்தையிலேருந்து என்கிட்ட படிச்சுட்டு இப்போ நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஈவினிங் டைமில் டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ it is like அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஒன்று வந்து அவங்களையும் ரெஃப்ரெஷ்ஷாக, ஒன்று அது உங்களுக்கு பாக்கெட் மணி வேறு.
அவங்கள ரெஃப்ரெஷ் ஆக்கிக்கிறதுக்கும். ம் ம் ம்.
ஸோ கேஷுவலாக ஒரு பாக்கெட் மணி, பட் அது மணியெல்லாம் அவங்க பார்க்குறதில்ல, அவங்க வந்து அந்த பயங்கர பேஷன்.
கண்டிப்பாக.
ஸோ இதுதான் வந்து இந்த ஃபீல்டோட ஒரு பெரிய அழகு.
ம்
ஸோ அதனால் நீங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கடைசி வரைக்குமா அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது.
ம். ரொம்ப அழகாக சொன்னீங்க. சில எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய சேனலோட இன்ட்ரெஸ்ட்டும் கூட. அதனால தான் நாங்கள் தேடி தேடி நிறைய பேரை போய் பேட்டி எடுத்து நாங்கள் போடுறோம். உங்களை சந்தித்ததுலேயும் வந்து உங்ககிட்டேருந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுலேயும் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி, thank you.